ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சுக்கிர சஷ்டி விரதம். சில்லறை நாணயங்களும் ஒரே ஒரு சந்தனம் இருந்தால் போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் சுக்கிர திசையை ஏற்படுத்திக்க முடியும். அது என்ன பரிகார முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சில்லறை நாணயமும் சந்தனமும் வச்சு என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானை வணங்குறதுக்கு மாதத்தில் பல விரத முறைகள் வந்திருந்தாலும் இந்த சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி மாதத்தில் வரக்கூடிய பெரிய சஷ்டி விரதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் திருமண வரனுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களும் கட்டாயம் இந்த விரதத்தை எடுப்பாங்க. மாதத்தில் மற்ற இருபது நாட்கள் இருபத்தொன்பது நாட்கள் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கினாலும் ஒரே ஒரு நாள் சஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் தானாக வந்து சேரும். அதுலேயும் இப்போ இருக்கக்கூடியது கார்த்திகை மாதம். ஒரு ஒரு மாதமும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் எந்த அளவுக்கு விசேஷமோ, அன்றைய தினம் முருகனை வழிபட்டால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த ஒரு பலனை இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களும் நீங்கள் பெற முடியும். அதுதான் இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முருகனுக்குரிய விரத தினங்களை நம்ம கட்டாயம் தவற விடாமல் எந்த அளவுக்கு முழு பக்தியோடு பண்ணுறோமோ அதுக்கேற்ற பலனை நம்ம பெற முடியும். உதாரணத்துக்கு டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடியது சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதம். அதுலேயும் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிரவார சஷ்டி விரதத்தை நம்ம திரும்ப பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இது எப்பயாவது ரொம்ப அரிதாக வரும். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் சுக்கிர பகவானோட அருளையும் பெற முடியும், முருகப்பெருமானோட அருளையும் சேர்த்து பெற முடியும். முதல்ல வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா சரியாக காலையில் பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு தான் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது மறுநாள் சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஒருவேளை உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை சஷ்டி விரதத்துக்கான வழிபாடு செய்யணும், பூஜைகள் செய்யணும்னா அது எல்லாத்தையும் காலையில் பதினோரு மணிக்கு மேலே செய்கிறது விசேஷம். நம்மளோட தனித்தனி பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு நம்ம தனித்தனி கடவுளை வேண்டுறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒரே நேரத்தில் சரியாகணும்னா நம்ம முருகப்பெருமானை வணங்கினாலே போதும். அதுலேயும் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த ஒரு சஷ்டி விரதம் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்க நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபம் போடணும். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே அது தீப வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். மற்ற மாதங்களில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு உங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யறதுக்கும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. டிசம்பர் ஆறாம் தேதி சஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்கள் வீட்டில் என்னதான் பூஜை செஞ்சாலும் கட்டாயம் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய முருகர் சன்னதியில் உங்கள் கையால் உங்கள் குடும்பத்துக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க.
வீட்டில் பூஜை பண்ணும்போது வீட்டில் நீங்கள் ஒருவேளை முருகனோட வேல் வச்சுருக்கீங்க, இல்லை முருகனோட சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகத்தை செய்யலாம். செவ்வரளி மலர்களால் முருகனுக்கு அலங்காரம் செய்யலாம், மாலை கட்டி போடலாம். அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு ஏதாவது நைவேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் மாதிரியான முருகனோட பாடல்களை பார்த்து படித்தாலும் சரி, இல்லை அந்த பாடல்களை வீட்டில் ஒலிக்க விட்டு கேட்கறதும் தனி சிறப்பு. இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு சுக்கிர பகவானோட அருளையும் முருகப்பெருமானோட அருளையும் சேர்த்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு மொத்தமாகவே இரண்டே இரண்டு பொருட்கள் தான் தேவைப்படுது. ஒன்று, சில்லறை நாணயங்கள் உங்களால் எவ்வளோ எடுக்க முடியுமோ, ஆனால் குறைந்தது ஆறு இருக்கணும். ஆறு, ஒன்பது, பன்னிரெண்டுன்னு சொல்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில்லறை நாணயங்களை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு சந்தன வில்லை. இந்த சந்தன வில்லை அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். சில்லறை நாணயங்கள் இவ்வளோ மதிப்பு இருக்குங்கிற கட்டாயம் கிடையாது. ஒரு ரூபாய் நாணயம் தான் இருக்கா பரவாயில்லை, அதில் ஒரு ஆறோ ஒன்பதோ ஒரு பன்னிரெண்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வில்லை சந்தனத்தை எடுத்து வச்சுட்டு சின்னதாக ஒரு தட்டில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த சில்லறை நாணயத்தையும் அந்த சந்தன வில்லையையும் முருகப்பெருமான் ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி வச்சுட்டு முதல்ல உங்களோட குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா அன்றைய தினம் சஷ்டி விரதம், அந்த திதிக்குரிய கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றின்னு உங்களால் முருகனோட நாமங்கள் என்ன சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையும் வாய்விட்டு உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறமா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் ஒருத்தவர் வாழ்க்கையில் வந்துட்டாலே அவங்க வாழ்க்கை கீழ்நிலையிலேருந்து மேல்நிலைக்கு போயிடும். பரம ஏழை கூட பணக்காரராக மாறக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். உங்கள் குடும்பத்துக்கே சுக்கிர திசை அடிக்கணும், உங்கள் வீட்டுக்குள்ளே பண வரவு தாராளமாக இருக்கணும், வர வேண்டிய பணம் கொடுத்த கடன் திரும்ப வரணும்னு சொல்லி எக்கச்சக்கமான வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்கும் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் ஒரு பெரிய வழிவகையை ஏற்படுத்தும். பூஜை அறையில் இந்த சில்லறை நாணயத்தையும் அந்த சந்தன வில்லையும் வச்சு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த சில்லறை நாணயங்களையும் சந்தனத்தையும் ஒன்றா ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. மூட்டையாக கட்டினாலும் சரி, இல்லைனா ஏதாவது ஒரு கவர் எடுத்து அந்த கவரில் இந்த நாணயங்களையும் அந்த சந்தன வில்லையும் போட்டு வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை அப்படிங்கிறது இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி, காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை தான், மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி சுக்கிரஹோரை தான், இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்கிரஹோரை தான். இதில் இந்த இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி நீங்கள் மாலை பூஜையை முடிச்சுட்டு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சில்லறை நாணயத்தையும் அந்த சந்தன விலையையும் மூட்டையாக கட்டியிருப்பீங்க அப்படின்னா ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பீங்களே, அதை அப்படியே உங்கள் வீட்டோட லாக்கரில், கல்லாப்பெட்டியில், இல்லைனா நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலன்னு சொல்லி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப அந்த நாணயங்களை வச்சுக்கலாம். சில்லறை நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் இந்த சில்லறை நாணயம். அது கூட சந்தனம். சந்தனம் அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப உகந்தது. முருகன் ஒரு அலங்கார பிரியர். சந்தன வாசம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல முருகப்பெருமானோட ஆதிக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்படி முருகப்பெருமானோட அருள், மகாலட்சுமி தாயாரோட அருள், இன்னொரு பக்கம் சுக்கிர பகவானோட அருள், இந்த மூன்று தெய்வங்களோட அருளை ஒரு சேர பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த ஒரு சில்லறை நாணயமும் சந்தனமும் வைத்து பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு பரிகாரம். சுக்கிர ஹோரையில் பீரோல வச்சதுக்கு அப்புறமா சுத்தபத்தம் இல்லாமல் அந்த சில்லறை நாணயங்களை தொடுவதை தவிர்த்துடுங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் மூட்டையாக கட்டியிருந்தாலும் சரி, இல்லை கவராக வச்சிருந்தாலும் சரி, அதை வெளியே எடுத்து பூஜையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வெள்ளி செவ்வாய்களில் இல்லை வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் பீரோவில் வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எவ்வளோ ரூபாய் சில்லறை நாணயம் வச்சிருந்தாலும் சரி, அதை செலவு பண்ணக்கூடாது. இந்த ஒரு நாணயம் உங்கள் வீட்டோட பீரோவில் நிரந்தரமாக இருக்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பணம் எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் உங்கள் கைக்கு வந்து சேரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். உங்கள் கணவரோ இல்லை உங்கள் மகனோ சரியாக வேலைக்கு போகாமல் இல்லை சரியாக வருமானம் இல்லாமல் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வருமானத்துக்கான வழியை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் சுக்கிர திசை அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்துக்கே வர்றது மூலயமா கீழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்பம் மேல்நிலைக்கு போகும். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்த சில நாட்கள்லேயே உங்கள் கையில் பணம் நிரந்தரமாக தங்குறத பார்க்க முடியும். வரக்கூடிய பணம் வருமானம் வீண் வரையம் வீண் செலவாகாமல் சேமிப்பு அதிகமாகும். சேமிப்பு அதிகமாகும் போது என்ன ஆகும்னா தேவையில்லாத கடன் வாங்கக்கூடிய பிரச்சனைக்கு நீங்கள் போக மாட்டீங்க. வீண் செலவு அப்படிங்கிறது மருத்துவ செலவும் தான். ஒரு சில குடும்பங்களில் வாங்குற சம்பளத்தில் முக்கால்வாசி மருத்துவத்துக்கே செலவு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படும். கட்டாயம் கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய இந்த ஒரு சஷ்டி விரதத்தை அன்னைக்கு சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு சுக்கிர சஷ்டி வழிபாட்டை இந்த முறையில் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.